காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை செயல்படுத்துவதே தனது குறிக்கோள் என திருச்சி அதிமுக வேட்பாளர் கருப்பையா தெரிவித்துள்ளார். திருச்சி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் கருப்பையா அந்த தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். புதுக்கோட்டையில் பரப்புரை மேற்கொண்ட போது விவசாயிகளிடம் கலந்துரையாடினார். அப்போது புதுக்கோட்டை, விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்களில் மிக முக்கிய கனவு திட்டமான காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை செயல்படுத்துவதே தனது முதல் இலக்கு என தெரிவித்தார்.
அதெல்லாம் எனக்கு தெரியும். நீங்க எனக்காக, உங்க பிள்ளைக்காக, உங்க ஊர் பக்கத்து ஊர் பிள்ளை தான். உங்களை மாதிரி விவசாய குடும்பத்துல பிறந்த பிள்ளை தான் நானும். ஒன்றும் பெரிய வசதி வாய்ப்பான குடும்பத்துல எல்லாம் பிறந்து வரல. விவசாயம்னா என்னன்னு தெரியும், நீங்க எல்லாம் என்னன்னு தெரியும், எனக்கு எல்லா உணர்வுகளும் தெரியும். நீங்க எல்லாம் உங்களோட பிள்ளையா நினைச்சு நம்ம பகுதிகளில், நம்ம கிராமத்துல உங்களுக்காக, எனக்காக நீங்க ரெட்டலைக்கு அதிகமான ஓட்டுகளை வாங்கி கொடுக்கணும். மற்ற ஆளுங்க மாதிரி இதோ வந்துட்டு போறோம்.
திருச்சி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக கருப்பையா தேர்ந்தெடுக்கப்படும் பட்சத்தில் புதுக்கோட்டை போன்ற பின்தங்கிய பகுதிகளில் கல்வி மற்றும் விவசாயத்திற்கு நிச்சயம் முக்கியத்துவம் கொடுப்பார் என பொதுமக்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
எங்களுக்கு கூப்பிட்ட உடனே வரக்கூடிய ஒரு நபர் எங்கள் ஊருடைய எம்பியாக வந்தால் நாங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுஜனமாக நான் நினைக்கிறோம். அதாவது குழந்தைகளோடு குழந்தையாக இருந்து குழந்தைகளுக்கு பல்வேறு கல்வி நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதரை ஒத்த மனதோடு அவரை தேர்வு செய்வதற்கு எல்லாருமே ஆர்வத்தோடு அவரை வரவேற்கிறது, அவரை வாழ்த்துறது எல்லாம் பார்த்தோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார் இந்த தொகுதியில் அப்படிங்கிறது தான் உறுதி.
குழந்தைங்களுக்கு படிப்பு சம்மந்தமான எந்த ஒரு உதவினாலும் அவர் நிறைய செஞ்சுருக்காரு. அரசாங்க பள்ளிக்கூடத்தை ஹைடெக்காக கட்டி கொடுத்து அந்த அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ஒரு ஏசியிலேருந்து அது ஸ்மார்ட் போர்ட்லேருந்து எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கணும்னு அவர் படித்த பள்ளிக்கூடத்துக்கு அவ்வளோ செஞ்சுருக்காரு அந்த குழந்தைங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அவர் நிற்கிற தொகுதியில் அவர் ஜெயிச்சா அப்போ அந்த தொகுதிக்கு எவ்வளோ செய்வார்ன்றதை நம்மளே யூகிக்க முடியுது. கண்டிப்பாக அவர் நமக்கு செய்வார். அவர் வந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.